Hello friends, be brave and be positive. Good morning. இன்றைக்கி ஃப்ரைடே. ஃப்ரைடே துளசி பூஜை பண்ணிவிட்டு அதுக்கப்புறம் நம்ம கிச்சனுக்கு போயிடணும். ஸோ பசங்களுக்கு இன்றைக்கி ஸ்கூல் இருக்குது. துளசி எப்போவுமே வந்துட்டு இந்த இந்த மாதிரி பண்ணுங்க அப்படின்னு சொல்கிறத விட நான் ஒரு ஒரு ஸ்டோரி ஒன்று ஷேர் பண்ணிக்கிட்டே தான் உங்களுக்கு நான் எல்லா வீடியோவுமே வந்து நான் அப்லோட் பண்ணுறேன். அது எல்லாருக்குமே வந்து ஹெல்ப்ஃபுல்லாக இருக்கும் அப்படின்னு நான் நம்புகிறேன். ஸோ that அப்படியே இந்த துளசி செடிலாம் வச்சுருக்கேன் இல்லைங்களா, அதுக்கு மேலேயே அப்படியே வந்து சூரிய பகவான் இருப்பார். ஸோ நான் you you two இன் ஒன்றுன்னு சொல்லுவாங்கள்ல, அந்த மாதிரி. ஸோ துளசிக்கு தீப தூப ஆராதனை கற்பூரம்லாம் ஏற்றி விளக்கெல்லாம் ஏற்றி காமிக்கிறது அப்படியே நான் வந்துட்டு கையை மேலே தூக்கி கொஞ்சம் காமிச்சேன்னா எம்பெருமான். ஸோ அதனால் டூ இன் ஒன் மாதிரி எனக்கு ரெண்டுமே ஒன்றா வணங்கின மாதிரி முடிஞ்சிடும். இது பண்ணிட்டேன்னா அதுக்கப்புறம் போயிட்டு நான் கடகடன்னு பசங்களுக்கு லன்ச் பிரேக்ஃபாஸ்ட்டு ரெடி பண்ணி அவங்கள ஸ்கூலுக்கு அனுப்பிச்சிட்டு அதுக்கப்புறம் வெளியில் ஒரு கேட்டுக்கிட்ட ஒரு கோலம் போடணும். போட்டு அதுக்கப்புறம் நம்ம சாமி கும்பிடணும். இன்றைக்கி வந்து பத்தரை பன்னெண்டு ராகு காலம் இல்லைங்களா, ஸோ that அதுக்கு முன்னாடியே விளக்கு ஏற்றிடணும். ஸோ அதனால தான் இது வந்து பசங்க ஏஞ்சிக்கிறதுக்கு முன்னாடியே இதெல்லாம் நான் பண்ணிட்டேன். அதுக்கப்புறம் கிச்சன் வேலை முடிச்சதுக்கப்புறம் நம்ம வந்துட்டு சாமி ரூமில் வேலை பார்க்கணும். இப்போ வந்துட்டு நான் உங்களுக்கு வந்து ஒரு கதை சொல்கிறேன். இது வந்து நிலவாசல். நிலவாசலில் மஞ்சள் குங்குமம் தடவி உங்களுக்கு ஏதாவது டிசைன் தெரியும்னா கூட அதை போ போட்டுக்கோங்க. அதுக்கப்புறம் மஞ்சள் தடவிட்டு மேலே கோலம் போடுங்க. கோலம் போட்டுட்டு மகாலட்சுமி தாயாரோட பாதம் வரைஞ்சிக்கோங்க. இது நிறைய அந்த அச்செல்லாம் இருக்குது, பட் எனக்கு கையில் போட்டால் தான் பிடிக்கும். அதனால் வந்து நான் அந்த அச்செல்லாம் வாங்கலை. நான் வந்துட்டு உங்களுக்கு ஒரு கதை சொல்லணும்னு எனக்கு ஆசை. என்ன அப்படின்னாக்கா, பூண்டு வெங்காயம் இதை வந்து ஏன் வந்து சாமிக்கு ப படைக்கிறோம் இல்லைங்களா, அதில் வந்து நிறைய பேர் வந்து அவாய்ட் பண்ணுவாங்க. அது ரெண்டுத்தையும் ஏன் வந்து அவாய்ட் பண்ணுறாங்க அப்படின்னு நான் உங்களுக்கு ஷேர் பண்ணுறேன். ஸோ அது வந்து அந்த ரெண்டுமே வந்து ஒரு அசுரனோட உடம்புலேருந்து வந்தது அப்படின்னு சொல்கிறாங்க. அது எப்படின்னாக்கா, நம்ம நான் முன்னாடியே வந்துட்டு இந்த முருகப்பெ முருகப்பெருமானை பற்றி ஒரு ஸ்டோரி சொல்லும் போது சொல்லியிருப்பேன். தேவர்களும் அசுரர்களும் வந்து அந்த திருப்பாற்கடலை வந்து அமு அமிர்தம் எடுக்கிறதுக்காக சுரண்டிக்கிட்டே இருக்கும் பொழுது என்னப்பா என்ன ஆகும் அப்படின்னாக்கா அமிர்தம்லாம் வரும் அப்படின்னு நான் சொல்லியிருக்கேன் இல்லைங்களா. ஸோ that அப்போ வந்துட்டு அந்த அமிர்தம் வந்து அந்த எப்படி வந்துச்சு அப்படின்னு சொன்னாக்கா, விஷ்ணு தான் வந்து என்ன பண்ணுறாரு, மோகினி ரூபத்தில் அந்த அந்த அமிர்தத்தை எடுத்துக்கிட்டு வராரு. அந்த கடலை கடைய கடைய அவர் விஷ்ணு வந்து மோகினி ரூபத்தில் அந்த அமிர்தத்தை எடுத்துகிட்டு வராரு.
வரும்பொழுது அங்கே தேவர்களும் வெயிட் பண்ணுறாங்க அந்த அமிர்தத்துக்காக, அசுரர்களும் வெயிட் பண்ணுறாங்க. ஸோ இந்த இந்த அசுரரில் ஒருத்தவன் வந்து என்ன பண்ணுறான், ரொம்ப ஆசைப்பட்டு சீக்கிரமாக நம்ம சாப்பிடணும் அப்படின்னு சொல்லிட்டு, அவன் பேர் சொர்பானு அப்படின்னு சொல்கிறாங்க. சீக்கிரமாக சாப்பிடணும் அப்படின்னு சொல்லிட்டு கடகடன் வந்து அவன் தேவர்கள் மாதிரி, அசுரன் வந்து தேவர் மாதிரி மாறி வந்து மோகினிக்கு கையிலேருந்து வாங்கி எடுத்து சாப்பிட்டுறான். அதை வந்து சூரியனும் சந்திரனும் பார்த்துக்கிட்டே இருந்துட்டு இவங்க மோகினிக்கிட்ட சொல்கிறாங்க, இந்த மாதிரி நடந்திருக்கு அப்படின்னு சொல்லிட்டு. உடனே வந்து மோகினி வந்து விஷ்ணு விஷ்ணு தானே மோகினி ரூபத்தில் வராங்க. ஸோ அதனால் அவங்க கோபம் அடைஞ்சு என்ன பண்ணிடுறாங்க, விஷ்ணுவாவே அவரோட ரூபத்துக்கே வந்து அந்த சொர்பானுவோட தலையை வந்து வெட்டிடுறாங்க. ஆனால் அவன் வந்து அவங்க அதாவது விஷ்ணு வெட்டியே அவன் சாகலை அப்படின்னா ஏன்னா அவன் ஏற்கனவே அந்த அமிர்தத்தை உண்டதால் அவன் சாகலை. அதனால் அவனுக்கு வந்து தலை தனியாக உடம்பு தனியாக வந்துடுது. ஸோ தலையில் வந்து தலைக்கு தலை இருக்குது இல்லைங்களா, அதுக்கு வந்து பாம்பு உ பாம்பு பாம்போட அந்த உடல் வளர் வளருது. அதை தான் வந்து நம்ம என்னன்னு சொல்கிறோம் அப்படின்னாக்கா ராகு அப்படின்னு சொல்கிறோம். உடம்பு தனியாக இருக்குது இல்லைங்களா, அதுக்கு வந்து பாம்பு தலை வருது, அதுதான் கேது அப்படின்னு சொல்கிறோம். ஸோ that இவங்க ராகு கேது பற்றி இப்படி ஒரு ட்விஸ்ட்டாக அப்படின்னாக்கா அது ஒரு பெரிய ட்விஸ்ட்டாக தான் இருக்குது. ரொம்ப ஹாப்பியாக இருந்தது இதை படிக்கும்போது. நான் உங்களுக்கு ஷேர் பண்ணும்போதும் எனக்கு ரொம்ப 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 ஹாப்பியாக இருக்குது. இந்த மாதிரி நிறைய நம்ம தெரிஞ்சுக்கிறதால நமக்கு வந்து என்ன சொல்கிறது, பிரெயினும் வளரும், கான்ஃபிடென்ஸும் நமக்கு வந்து இன்க்ரீஸ் ஆகிக்கிட்டே இருக்கும். நமக்கு வந்து ஏதோ கொஞ்சம் தெரியும் அப்படின்னு நம்ம ரொம்ப பெருமையாக இருக்கலாம். ஸோ அதனால் இப்படி இதனால தான் ராகு கேதுவே வந்தாங்க அப்படின்னு சொல்கிறாங்க. அதனால தான் அவங்களுக்கு வீடு கூட கிடையாது. ராகு காலம்னு சொல்லிட்டு அந்த ஒன்றரை மணி நேரத்தை ராகு காலம்னு சொல்கிறாங்க இல்லையா, அதுதான் வந்து ராகுவோட அந்த நேரம். யமகண்டம்னு சொல்கிறாங்க இல்லைங்களா, ஒன்றரை ஒன்றரை மணி நேரம், அதுதான் வந்து கேதுவோட அந்த நே நேரம். அதுதான் அவங்க ரெண்டு பேரோட வீடுன்னு சொல்லப்படுது. சரிங்களா? ஸோ that இந்த இந்த அந்த சொர்பானு அப்படின்றவனோட தலையை வெட்டினாங்க பார்த்தீங்களா மோகினி, விஷ்ணு பகவான் தானே மோகினி ரூபத்தில் வந்து வெட்டுறாரு. வெட்டும் பொழுது அவனோட அந்த தலை பாகமும் உடம்பு பாகமும் தனியாக பிரியும் பொழுது நிறைய ரத்தம்லாம் கீழே விழும் இல்லைங்களா. ஸோ that அந்த ரத்தம் தான் வந்து வெங்காயமாகவும் பூண்டாகவும் உருவாச்சு அப்படின்னு சொல்கிறாங்க. சொல்லும் பொழுது எனக்கு புல்லரிக்குது. ஸோ அதனால தான் வந்துட்டு நிறைய பேர் வந்து சாமிக்கு படைக்கும் பொழுது பிரசாதத்துக்கு அந்த பூண்டையும் வெங்காயத்தையும் வந்து ஒதுக்குறாங்க. ஆனால் அந்த பூண்டுக்கும் வெங்காயத்துக்கும் இன்னொரு ப்ளஸ் இருக்குது. என்னென்னா அது வந்து அமிர்தத்தால் உண்டானது. சரிங்களா? அதனால் பூண்டுக்கும் பூண்டையும் வெங்காயமும் நம்ம எடுத்துக்கணும் எடுத்துக்கணும்னு எல்லா பெரியவங்களும் ஏன் சொல்கிறாங்க அப்படின்னாக்கா, இயற்கையாகவே நேச்சுரலாகவே பூண்டில் வந்துட்டு வந்து அவ்வளோ ப்ரோட்டீன்ஸ் இருக்குது. ஆஸ் வெல் அஸ் வெங்காயம் இருக்குது இல்லைங்களா, அதில் வந்து அதுலேயும் வந்து ப்ரோட்டீன் இருக்குது அப்படின்னு சொல்லிட்டு சொல்லுவாங்க. அதாவது பூண்டும் வெங்காயமும் எந்த வித இதுவும் இல்லாமல் அதுவாக முளைச்சி வர்றது தான். ஸோ that அதில் அவ்வளோ ப்ரோட்டீன்ஸ் இருக்குது அப்படின்னு சொல்கிறாங்க. அதனால தான் வந்துட்டு பெரியவங்க நம்மளை எடுத்துக்க சொல்கிறாங்க ஒரு பக்கம். ஏன்னா அது அமிர்த அமிர்தத்தினால் உண்டானது. இன்னொரு பக்கம் சாமிக்கு படைக்கும்போது மட்டும் அது ரெண்டையும் எடுத்துக்கக்கூடாது அப்படின்னு சொல்லிட்டு நிறைய பேர் அதை ஃபாலோ பண்ணிக்கிட்டு இருக்காங்க. ஏன்னா அவனோட ரத்தம் சிந்தி தானே அது வந்துச்சு. ஸோ ரத்தத்தால் உருவாக்கப்பட்ட எதையுமே வந்து நம்ம சாமிக்கு வந்து படைக்கவே கூடாது அப்படின்னு சொல்லிட்டு தான் வந்து நிறைய பேர் வந்து அந்த பூண்டையும் வெங்காயத்தையும் வெங்காயத்தையும் சேர்த்து பிரசாதம் செஞ்சு வச்சு படைக்கிறத வந்து அவாய்ட் பண்ணுறாங்க. அதனால் இந்த ஸ்டோரி வந்து எனக்கு படிக்கும்போது பயங்கர ஹாப்பி. ராகுவை பற்றி நான் தெரிஞ்சுக்கிட்டேன், கேதுவை பற்றி தெரிஞ்சுக்கிட்டேன், சொர்பானு அப்படின்றவன் யாருன்னு தெரிஞ்சுக்கிட்டேன், அவன் அவனோட ரத்தத்தால் தான் நமக்கு பூண்டும் வெங்காயமும் கிடச்சிது அப்படின்னு தெரிஞ்சுக்கிட்டேன். இது உண்மையா இல்லையான்னு தெரியாது, ஆனால் இது புராண கதை, இது எல்லாராலையும் நம்பப்படுது. அதை வந்து நான் உங்கள் கூட ஷேர் பண்ணுறேன். ரொம்ப ஹாப்பி. அதுக்கப்புறம் வந்துட்டு ஃப்ரைடே வந்து எப்போவுமே ச சமையல் ரூமில் வந்து சமையல் சா ஸ்டவ்லாம் தொடச்சி கோலம்லாம் போட்டு சாப்பாடெலாம் வைக்கிறீங்க இல்லைங்களா, அதுக்கு ஸ்டவ்லாம் தொடச்சி கோலம் போட்டோடனே அங்கே ஒரு சாம்பிராணி ஒன்று ஏற்றி வச்சுருங்க. ஸோ ரொம்ப நல்லாயிருக்கும், ஃபீல் குட் கொடுக்கும். இன்னொன்று ரெண் ரெண்டாவது வந்து ரொம்ப ரொம்ப நல்லது. நம்ம நம்ம வீடு வாசனையாக இரு இருக்கணும், வாசனையாக இருக்கணும், நீட்டாக இருக்கணும். நீட்டாக மீன்ஸ் எல்லாமே வந்து பர்ஃபெக்டாக இருக்கணும், சுத்தமாக இருக்கணும். இந்த மாதிரி இருந்தாலே நமக்கு வந்து பாசிட்டிவாக தான் எல்லாமே நடக்கும். நம்மளும் பாசிட்டிவாகவே ஃபீல் பண்ணுவோம், எந்தவித நெகட்டிவிட்டியும் நமக்கு வராது. ஸோ பசங்களுக்கு வந்து இன்றைக்கி ஃப்ரைடேன்றதால சாம்பார் சாதமும் கோவைக்காய் பொரியலும் நான் செஞ்சு கொடுத்துட்டேன். கோவைக்காய் பொரியல் ரெசிபி வந்து ஆல்ரெடி நான் ஷார்ட்ஸில் வந்து ஷேர் பண்ணியிருக்கேன், வேணும்னா செக் பண்ணி பாருங்கள். கோவைக்காய் வந்து ரொம்ப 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 நல்லது. நிறைய பேர் அதை வந்து அவாய்ட் பண்ணுவாங்க. ஆனால் அதுக்கு ரெண்டு குவாலிட்டி இருக்குது. என்னென்னா ரத்தத்தை சுத்திகரிக்கும், ரத்தத்தை உற்பத்தி பண்ணும், blood purification and blood secretion அப்படின்னு சொல்லிட்டு சொல்கிறாங்க. ஸோ என் பையனுக்கு வந்து அது ரொம்ப பிடிக்கும். அதனால் நான் வந்துட்டு எப்போ பார்த்தாலும் வாங்கிடுவேன், வாங்கி செஞ்சு கொடுத்து விடுவேன். அவங்களும் ஃபுல்லாக முடிச்சுட்டு வருவாங்க. ஸோ பசங்களை ரெடி பண்ணி ஸ்கூலுக்கு அனுப்பிச்சிட்டு வெளியில் வந்து கேட்டுக்கிட்ட கோலம் போட்டாச்சு. இந்த மாதிரி தான் ஒரு ஒரு ஃப்ரைடேவும் போகும் எனக்கு. ஃப்ரைடே ஆனால் வந்து எனக்கு படுக்கவோ இல்லை சும்மா இருக்கவோ தோணவோ தோணாது. ஏதாவது ஒன்று நம்ம அழகுபடுத்திக்கிட்டே இருக்கணும், வீட்டை நீட்டாக படைக்கணும், இந்த மாதிரி ஏதாவது ஒன்று பண்ணிக்கிட்டே இருப்பேன். இதெல்லாம் எப்படி எனக்குள்ளே வந்துச்சு அப்படின்னாக்கா, என்னை நான் என்னை என்னை டைரக்ட் பண்ணுற அந்த பவர் தான் என்னை வந்து இப்படிலாம் மாற்றிருக்கு அப்படின்னு நான் நம்புகிறேன். ஸோ that நீங்களும் சும்மா ஒரே இடத்துல உட்காராம உங்களால் என்ன முடியுதோ அதையெல்லாம் வந்து பண்ணிக்கிட்டே இருங்க. நல்ல விஷயங்கள் நிறைய நடக்கும். நம்ம நல்லதையே நினைக்க வைக்கும் நமக்கு உடம்புல. கெட்ட விஷயம் எதுவுமே நினைக்கவே தோணாது. அவ்வளோதான் இந்த வீடியோ. இந்த வீடியோ பார்க்குற எல்லாருக்கும் ரொம்ப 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 நன்றி. Spread positivity. நாளைக்கு இன்னொரு வீடியோவில் நம்ம பார்க்கலாம். டாடா பாய்.